புத்தர் ஒரு கிராமத்தில் தங்கியிருந்தார் அப்போது அவரை பார்ப்பதற்கு ஒரு இளைஞன் வந்தான் வெகு தொலைவு நடந்து வந்த அவன் புத்தரை பார்த்து அக்கணமே கதறி அழுதான் அவன் அழுது முடிக்கும் வரை பொறுத்திருந்த புத்தர் கனிவாக கேட்டார் சகோதரா ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை என்னிடம் சொல் பகவானே என் வாழ்க்கையில் நான் எல்லையற்ற துன்பங்களை அனுபவித்து வருகிறேன் எடுத்த எதிலும் தோல்வி தாங்க முடியாத துயரம் ஆதரவுக்கென்று எனக்கு யாரும் இல்லை என் மனது மிகவும் பலவீனமாக போய்விட்டது எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் புத்தர் அன்புடன் அவன் கையில் தண்ணீர் குவளையை கொடுத்தார் பிறகு உப்பையும் கொடுத்து சென்னார் சகோதரா இந்த குவளையில் உப்பிட்டு கலக்கி அருந்து அவன் உப்பை குவளையில் இட்டு கலக்கி அருந்தி பார்த்தான் இரண்டு மிடர் குடிப்பதற்குள் அவன் முகம் கோணியது மேற்கொண்டு குடிக்க முடியாமல் அப்படியே கீழே வைத்து விட்டு சொன்னான் என்னால் இந்த தண்ணீரை குடிக்க முடியவில்லை மிகவும் கரிக்கிறது புத்தர் மீண்டும் இதோ இப்போது அதே அளவு உப்பை தருகிறேன் இதை நீ எதிரில் எதிரில் இருக்கும் அதோ அந்த குளத்தில் கரைத்து விடு புத்தர் சொன்னபடியே அவன் அந்த உப்பை எதிரிலிருந்து குளத்தில் கரைத்தான் இப்போது அந்த குளத்து நீரை குடித்துப்பார் உப்பு கரைக்கப்பட்ட போது குளத்து நீரின் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை அந்த இளைஞன் போதுமான அளவு நீர் குடித்து விட்டு கரைக்கு வந்தான் நீ சிறிய குவளையில் இருந்த நீரினும் பிறகு இந்த குளத்தில் நீரினும் கரைத்தது ஒரே அளவான உப்புதான் ஆனால் நீ சிறிய குவளையில் தண்ணீர் கொஞ்சம்தான் இருந்தது அதனால் தான் கரிப்பு சுவை அதிகமாக இருந்தது எனவே உன்னால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை ஆனால் இதே உப்பு குளத்து நீரில் கரைக்கப்பட்டிருந்தாலும் அந்த நீரில் உப்பின் சுவை கொஞ்சம் கூட தெரியவில்லை துன்பம் துயரங்கள் என்பவை உப்பை போலதான் இவை வாழ்க்கை நெடுகிலும் வந்து கொண்டே இருக்கும் இவற்றை தவிர்க்கவே முடியாது ஆனால் நம்மால் நம் மனதை விசாலமாக்க முடியும் இப்போது உன் மனது அந்த சிறிய குவளையை போல்தான் இருக்கிறது அதனால்தான் வாழ்க்கை சிரமங்கள் உனக்கு இவ்வளவு துயரம் அளிக்கின்றன என்றார் புத்தர்